Donne biryani first காய்கறியெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு, ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். சூடாக்கி எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாகிட்டு அதில் ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். மல்லி புதினா சேர்த்துருக்கேன். இது ஒரு கிளறு கிளறிட்டு ஒரு பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஒரு அதோட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஹோல் ஸ்பைஸஸ் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வச்சு வச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சீரக சம்பா அரிசி எடுத்து இருபது நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. அரிசி சேர்த்துக்கலாம். சாப்பாடு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் வைக்கலாம். தொன்னை பிரியாணி ரெடி.